எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சாப்பாடெல்லாம் இப்போ எடுத்து வச்சுட்டு ஆறுதலுக்கு வந்து புது பேக்லாம் வாங்கியிருக்கு. அந்த கதையை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. பட்டன் மட்டும் போட்டுக்கிறேன். மோடியா
இவ்வளோ சாலா இருக்கு.
அப்பா மட்டும் எழுப்பி விட்டு இன் பண்ண சொல்லு. இது பார்த்தீங்கன்னா இவியூட்டு பேக்கு. இது பார்த்தீங்கன்னா தியோ பேக்கு. தியோவுக்கு வந்து பழைய பேக் தான். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 பேரும் புது பேக் வாங்கிட்டாங்க. தியோ மட்டும் சமத்து பிள்ளையா போன வருஷம் வாங்கின பேக்கு நல்லா தானமா இருக்குது அப்படின்னு சொல்லி, சரிம்மா நான் இதையே கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லிட்டாப்புல. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இவர் வந்து நல்ல மாதிரி நடந்துக்கிட்டது. ரெண்டாம் கிளாஸ் போகிறனால கூட ஏதோ புதுசாக அந்த ஒரு மெச்சூர்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய் அந்த டேய் நீ அந்த அளவுக்கு நல்லவனாடா.
என்னம்மா
டைட் ஆகுது.
சரி, வேற ட்ரெஸ் நம்ம அடிக்க கொடுத்துருக்கோம்ல. இவருக்கு வந்து இந்த 40 நாள் லீவில் டைட் ஆயிருச்சா ட்ரெஸ். எந்திங்க எந்திங்க எந்திங்க, அப்பாட்ட இன் பண்ண சொல்லுங்க. இவன் இன் பண்ணிக்க அந்த பெல்ட் இதெல்லாம் எடுத்து போடு. இதான் இவங்களுக்கு புதுசாக. இது வந்து இன்னொரு கதை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது இல்லை, இந்த பேக்கு இங்கே நான் வந்துட்டேன்.
அம்மா சோப்பு காணோம். அம்மா சோப்பு காணோம்.
அவன் பிச்சை எடுத்திருப்பாம்மா. அவன் போட்டு போய் தான் உன் யூனிஃபார்ம் உன்னை இங்காக்கி கொண்டு வந்துருக்கான். உன்னை பாக்கெட் இல்லாமல் வச்சிருக்கான். இது பார்த்தீங்கன்னா இவி விட்டு லஞ்ச் பேக்கு. உனக்கு லஞ்ச் பேக் அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு தியாவுக்கு மட்டும் புது பேக் வாங்கணும். இருக்கிற பொருளை அப்படியே வச்சாச்சு. ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து
ஏய்,
ஒரு நாள் நாளைக்கு நாளைக்கு ஃபுல்லா நீயே போட.
நம்ம ஓவரா செல்லம் கொடுத்து நிறைய பேர் நினைப்பாங்க பிள்ளைகளை கஷ்டப்படுத்தக்கூடாது, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போடுங்க.
ஆமா அம்மா, ஏன் கருத்து கொடுக்க சொல்லு.
என்னோட பாயிண்ட் என்னன்னா, கஷ்டத்தை சொல்லி தான் வளர்க்கணும்.
இதான்
நம்ம காசு இருக்குதுன்றதுக்காக சும்மா சும்மா வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல. ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருள் வேஸ்ட் ஆகும்போது தான் நம்ம அடுத்த பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்லி புரிய வச்சனாலே ரெண்டு மணிகளும் உண்மையாகவே நல்லா
என்னம்மா? சரி, நல்ல சமத்து பிள்ளைடா.
ஒரு தடவை
சமத்தா கேட்டுக்கிட்டாங்க.
அம்மா சமத்து பிள்ளைன்னு வீடியோவில் சொல்லியிருக்காங்களா?
தலைவருக்கு பேர் அடிச்சே பாக்ஸில் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வந்தவங்க என்ன சொன்னாங்க?
இதான் வந்துட்டு வாட்டர் பாட்டில். வாட்டர் பாட்டில் எங்கடா டவல் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த இதில் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து பிஸ்கட்டும் சிப்ஸும் வச்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேர் கேட்ட ஸ்பூனு, ஒரு டவலு, ஸ்பூனு கம்பல்சரியாக இதெல்லாம் வச்சே ஆகணும். அவங்க ஸ்கூலில் செக் பண்ணுவாங்க, எது இல்லைன்னாலும் பேசுவாங்க. நம்மளுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, மிஸ் ஏன் ஸ்பூன் கொடுக்கல, ஏன் டவல் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்நாக்ஸும் கொடுத்தே ஆகணும். ஏன்னா மற்ற பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க சாப்பிடாம இருந்தால் அது ஒரு மாதிரியாக இருக்கும்ல.
ஸ்கூல் வச்சு தான் சாப்பிட்டுருக்கோம்.
சின்ன பிள்ளைங்கள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். இவன் டீச்சர்லாம் ஒரு நேரம் ஸ்நாக்ஸ் இல்லாமல் இவன் திமிருக்குன்னு வச்சுட்டு போனதுக்கு எனக்கு ஃபோனே பண்ணிட்டாங்க, ஏன் இவன் ஸ்நாக்ஸ் கொண்டு வராமல் இருக்கான், எல்லா பிள்ளைங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் போகிறேன் அவன் மட்டும் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து நீ தின்னு தின்னாமல் போ, ஸ்நாக்ஸ் ஃபஸ்ட்டு கொண்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருவேன். ரெண்டு பேரோட லஞ்ச் பேக்
எம்மா என் சட்டையை கொடுக்க சொல்லுமா.
இந்தா. அது ஓன் சட்டை இல்லை, அது அவன் சட்டை தான். இந்தாங்க, இது தியோ டையி.
ஒரு நாள்
இந்தா தியோ பெல்ட்டு. அது ஓன் சட்டை இல்லை, அது அவன் சட்டை. பழைய சட்டை 3 வருஷம் ஆச்சு. உனக்கு என்னடா பிரச்சனை?
அது ஒரு நாள்
மாத்திரேன்.
ஒரு நாள் தான். நாளைக்கு அவனே அடுத்த நாள் ஆகணும்.
ஏதாவது சொல்லுங்களேன். செஞ்சு ஜலமணிக்கு உட்காந்துருக்கீங்க.
அடே இந்த திரும்பு. அமைதியா இரு, அப்பதான் நாளைக்கு லீவ் போடுவேன். நாளைக்கு பிறந்த நாள் லீவ் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன்.
ஆமாம், நாளைக்கு இவிக்கு பிறந்த நாளைக்கு ஏழு எது ஆர்டர் டப்பா
அப்ப நீ பண்ணிட்டு வச்சுக்கிறீங்க.
என்னடா?
அப்போ நாளைக்கு நான் சைக்கிள் ஓட்டணும்.
எந்தி.
சைக்கிள் சைக்கிள் கொடுக்குண்டா.
அது நல்லா இருக்குடா, எந்திரா. அப்ப நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு தான் போகணும், பார்த்துக்கோ.
நாங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும் இதெல்லாம் வாங்கியே கொடுக்க மாட்டாங்க.
சரி.
நாங்களாம் ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் அம்மா என்ன இருக்குன்னு கூட பார்க்க மாட்டாங்க.
என்ன இருக்கு?
நீ வயிற்றுச்சலை கலப்பாத, கடுப்பாயிருவாங்களாம். நாங்கள் வாங்கி திங்கிற காசுல தான் நாங்களே எடுத்துகிட்டு போவோம். அந்த அளவுக்கு தான் இருக்கும். இது தியோட்டு தானே? ஏன் என்ன கலர் ஸ்லேடு மாக்கி உனக்கு?
எனக்கு
ரோஸ் கலரா? லஞ்சு பேக் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து ஸ்கூல் பேக்கு. அதான் சொல்கிறேன்ல, எங்களுக்கெல்லாம் இப்படி அமையலை, இவங்களுக்கு தான் அமையுது. அன்னைக்குள்ள அந்த கிளாஸில் உள்ள ஒரு நோட்டு வந்து ரஃப் நோட்டுக்கு எடுத்துக்கிறங்கம்மா. டீமு
குச்சிட்ட குச்சி ரெண்டு மூணு வச்சு விடுங்க.
என்ன ரஃப் நோட்டே இல்லை.
இல்லை, போன வருஷம் உள்ள நோட்டு எத்தனை நோட்டு இருக்கும்? அதில் ஒரு ரெண்டு நோட்டு ரஃப் நோட்டுக்கு சும்மா எடுத்து வச்சுக்கிறீங்க. புக்கில் புக்கு வர்ற வர சும்மா ஏதாவது எழுத சொல்லுவாங்கல்ல, எழுதிக்கிறலாம்.
நிறைய சொல்லுவாங்க. டெய்லி வந்தான்.
ஸ்லேடு இருக்கு, எழுதிக்கிறலாம்.
அடே உன் நோட்டு வெறும் நோட்டு.
நீ ரெண்டாம் கிளாஸ் தானே, ஸ்லேடு இருக்கு, எழுதிக்கிறலாம்.
நீ ஒன்னாம் கிளாஸ்ல எழுதிருந்தியா? Note, hand writing note, science note.
இது திங்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அது எப்போ அதான் குச்செல்லாம் திங்காத.
அது பழக்கம் மாறிடுச்சு, இப்போ திங்க மனசு வர மாட்டேங்குது.
ஸ்கூல்ல தான் குச்சி கிடைக்கும்.
சின்ன பிள்ளையில எத்தனை குச்சி தின்னுருக்கேன், இதெல்லாம் ஒரு குச்சா?
எங்க ஸ்கூல்லலாம் குச்சி திணிதான்.
இது தியாவுக்கு நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கின பேக்.
தியோகா
இவிக்கி இது சாயல்குடி போனோம் வைங்களேன், 500 ரூபாய்க்கு குறைஞ்சி பேக் இல்லை. அதனால அவனுக்கு ஆர்டர் போட்டு வாங்கினேன். பேக் 400 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன்.
அப்படி.
அட இது ஓன் ட்ரெஸ் இல்லடா, அவன் ட்ரெஸ்ஸுடா.
ஏய் அவனுக்கு
நாளைக்கு.
நீ என்ன தொலைஞ்ச அவன் ட்ரெஸ் அப்புறம் போட்டு போட்டு போய் உன்னை இந்த ஸ்கூலுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு போனால் இது மட்டும் தான் நாசமாக்கி கொண்டு வருது.
இவி திரும்பிங்க.
லஞ்சு பேக் கொண்டு போனால் லஞ்சு பேக் பூரா சோறு அது மாதிரி கொண்டு இவன் லஞ்சு பேக் மட்டும் ஒரு மாதம் கூட நிற்காது, கிழிஞ்சு போயிரு.
அப்ப இந்த லஞ்சு பாக்கு வாங்கி கொடுக்கலாம்.
என் பிள்ளைக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு புதுசு சொல்லியிருக்கு, இவிக்கு ஒன்று தான்.
உனக்கு புதுசு ரெண்டு ட்ரெஸ் அடிக்கிறது, அவனுக்குலாம் ஒன்று தான் அம்மா அடிக்க சொல்லியிருக்கேன்.
ஆமாம், என் பிள்ளைக்கு ரெண்டு புதுசு. இதை எதையுமே பழசு போடாது, இனிமே புதுசு வர விட்டு அவன் ஒன்று பழசு ஒன்று போடுவான்.
இந்த செல்லு அது போல ஓடிக்கி இருக்கு என்னமோ. ஷூ போடலாம், டை போடலாம்.
உட்காரு.
தான் நானா இன் பண்ணேன்.
தான் உங்க பெல்ட்.
இது மேல தின்னுட்டா.
அட்டி என்னடா?
இந்த ஓம் பெல்ட் எந்தி இங்கிட்டு வா.
இது யார் ஷூ? அதானே யார் ஷூ?
எந்திரிச்சிடுறா டேய் மண்டையா.
இது இவி விட்டு. எது இவி விட்டு?
எது
அதான்
அது எப்படிடா
இங்கிட்டு
பொய் சொல்லி பொய் பொய்யா சொல்லிட்டு திரியுதுடா.
உன்னை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சி வச்சிருக்கு. உட்காரு, கீழே உட்காரு.
இங்கிட்டு திரும்பு.
சாக்ஸ் டைட்டான சாக்ஸா? டைட்டான சாக்ஸும்.
சாயங்காலம் வரும்போது வெளியவே அந்த செருப்பு ராக் இருக்குல்ல, கலட்டி, ஷூவை கலட்டி, சாக்ஸை கலட்டி அதுக்குள்ளே வச்சு தெளிவாக அது மேலே வச்சுட்டு தான் உள்ள வரணும். ஓகேவா?
ஆனா இவி அப்படி இல்லை அம்மா.
புது சாக்ஸ் தான் உள்ள எடுக்க வேணாம், சரியாம்மா?
ஆனா இவி அப்படி இல்லை. நான் மறந்து முடியாது.
மறக்கும்.
செய்ய மட்டும்தான் அது செய்யும்.
எப்படா வெயில் காலம் வரும் தான் இருக்கு. இந்த ஊரில் சோறு எடுக்கிற திருவிழா வரும், அப்போ செருப்பு வாங்குவாங்க.
வயல்காலமே
இல்லைன்னா அந்த பப்ளிக் இருக்குல்ல, 10th public வந்து எங்கள் ஸ்கூலில் தான் நடக்கும், அங்கே ஹோலி கிராஸில். அப்போ நடக்கும்போது மத்தியானம் சூட்டுக்குள்ளே பிள்ளைங்க நடந்து போகுது.
ஏதான் இவ்வளவு
ஆத்தா ஆரம்பிச்சுட்டான் தான், இனிமேட்டு ஷூ டைட்டாக இருக்குது, அங்கிட்டு திரும்பலை இங்கிட்டு திரும்பலை.
டைட்டா இருக்கு.
டேய்,
புதுசு டைட்டாக தான்டா இருக்கான் புதுசு.
இவ்வளவு டைட்டா இருக்கு அதுக்கு.
இனிமே நீ போட்டு போட்டு பழகுனா லூஸ் ஆகும். இன்னைக்கு போட்டது டைட்டாக தான் தெரியும் கொஞ்சம்.
அப்ப அன்னைக்கே போட்டு பார்த்துருப்பாங்க.
அன்னைக்கே போட்டுக்கிட்டு தெரிஞ்சிருக்கலாம்ல அப்போ 4 நாளா.
உங்களை குளிப்பாட்டி ட்ரெஸ் மாற்றி விட்டு நாங்கெல்லாம் படிக்கும்போது குளிச்சா குளிங்க, குளிக்க விட்டா போங்கடான்னு சொல்லிடுவாங்க.
கவனம்.
உங்களை உட்கார வச்சு ஷூ வாங்கி ஷூ
மணி 8ஆச்சு. போ போ,
பால்லாம் எடுக்கிறோம்மா. அது சாப்பிட்டு பாருங்க, இல்லைன்னா சீனி வச்சு சாப்பிடுங்க.
அட்மிஷன் போட்டு வா. போ, ரெண்டு மட்டும் போ, ட்ரெஸ் மாத்து போ.
தின்னு பாருங்க. சீனி தான் வேணுமா?
எனக்கு குளிச்சுட்டு போய் ட்ரெஸ் மாத்து போ.
ஐயோ உனக்கு
குழம்பாச்சி.
குழம்பு சாப்பிட்றேன், சீனி வச்சு சாப்பிடுங்க.
கறிக்குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். நீங்கள் தின்னு மட்டும் பாருங்களேன்டா.
கொஞ்சம் தின்னு பாரு.
நான் தின்னு பார்க்க மாட்டேன்.
நீ தின்னு பார்க்கறியா? தின்னு.
ஒரு வாய் தின்னு பாரு.
அது வாங்கி சீனி வாங்க.
ஒரே ஒரு வாய் தின்னு பாருங்க.
அறிவு கொழுந்து.
இது ஆளுக்கு ஒரு தின்னு வாய் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லை, அதுக்கப்புறம் நாங்கள்
வா, எனக்கு சூடு ஆயிட்டா இருக்கு.
உள்ளே ஆடா நீங்களா குட்டி சாத்தா. இந்தாடா ஒரு வாய் சாப்பிட்டு பாருடா. சீனி தான் எனக்கு.
கருப்படி எடுத்துடா,
வண்டு தின்னு. ஏ, வண்டு தின்னு பாரு. அது அதை தின்னு பார்க்குறியா? வண்டு மாதிரி உலகத்துல ஆளு. என்னமோ சரி, அது அவங்க ஒரு வாய் தின்னு பாருங்க. அப்பா கண்டி நல்லா இல்லைன்னா அதுக்கப்புறம் நீ துப்பிடணும்.
இங்கே ஊரா ஆப்பத்துக்கு பால் பால்
அது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வளரவும்
ஏத்தா எப்பா, நம்ம ஷூ டைட்டா இல்ல, சாக்ஸ் தான் டைட்டா.
சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருச்சு.
ம்.
ஷூ தச்சா
வாய்க்குள்ள போட்டு சவச்சோன்னு தான் ஒரு மனசுக்கு டேஸ்ட்.
அது முத நாள் துவைச்சா லூஸ் ஆயிரும்.
சீனி எடுத்துட்டு வா,
நான் எடுத்துட்டு வரேன்.
புதுசாக இருந்தா அப்படிதான் இருக்கும்.
கொண்டு வா.
நம்ம நம்ம வராது.
ஆ, ஏன் தைச்சு வரல?
அப்படி வா, இதான டைட்டா இருக்கும் நினைக்கிறேன்.
அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு டைட்டாக இருக்கு, லூஸாக இருக்குது, அது அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறலாம்.
நானே டைட்டா
ம்
இவி ஸ்மைல். இவி இங்கே பாஸ் சிரி. இவி
ம் அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
போ.
அதுக்கு தான் இது.
கல்லை கொண்டு யாரையும் அங்கே வச்சு காலைல ஏற்றிட்டோம்.
அம்மா, அதெல்லாம் நம்ம நடக்கும் நடக்கும்
ஆமாம், எல்லா கடையும் எடுத்துட்டு வராது.
நான் சீனி கொண்டு வரேன்.
அது எனக்கும் தான்.
சீனி கொண்டு வந்துட்டேன். சீனி சீனி
அது நல்லா இல்லையோ குழம்பு வச்சு.
தாத்தா, கறி குழம்பு ஊத்திருக்கா.
ஏய், கறி குழம்பு ஊற்றிருக்கேன் பாரு, இங்கட ஊற்றிருக்கேன்.
அவனுக்கு ஊட்டுன வாடையா இருக்கும்டா.
ஏய், கறி குழம்புலாம் இல்லை, கறி குழம்பு ஊற்றுறேன் நான் அடைக்கும். நீங்கள் அரை மணி நேரம் வாயில வச்சு மெண்டுக்கிட்டே திரிவிய.
பிரியாணி ஆக்கிக்கோ.
ம், என்னது?
என்ன என்ன ஆக்ஷன்?
பிரியாணியா?
இப்போ இந்த ஆப்பத்துக்கு பாலெல்லாம் எடுத்துக்கலாம் தின்ட்டு போனீங்க.
வேலை அதுக்கு மேலே முடியல என்னால்.
ஆமாம், இது தேங்காய் பார்த்துட்டு 10 நிமிஷம் திருப்பி கொடுத்துருப்பேன்.
அவிச்சு அவிச்சு
சிக்கன் பிரியாணி.
அதான் நான் நேற்று மரிதாஸ் சொன்னா கூட எடுத்து வந்துருப்பான்ப்பா.
சிக்கன் பிரியாணி.
சரி, நாளைக்கு அம்மா மாவு பால் எடுத்து ஆப்பணும்.
இல்லை, நாளைக்கு தோசை சுட்டுருவோம்.
என்ன
தோசை சுட்டுட்டு உங்கள் ரெண்டு பேரும் பூசை.
சரியா?
நாளைக்கு என்ன சோறு?
நாளைக்கு என்ன சோறா?
நாளைக்கு பிரியாணி.
யூடியூப்ல சர்ச் பண்ணணும்.
அதான்
யூடியூப்ல சர்ச் பண்ணணும்.
நாளைக்கு பிஸ் இது நாளைக்கு பிஸ் பிரியாணி.
அதெல்லாம் வேண்டாம். நாளைக்கு லெமன் சோறு.
ஏய், நாளைக்கு உன் பிறந்த நாள்ல ஸ்கூலுக்கு போறியாக்கு? சொல்லுங்க சொல்லுங்க.
நாளைக்கு வந்து பார்க்கும்போது சர்ப்ரைஸ் ஆகிடு, சரியா?
ம், டிவிக்கு பிறந்த நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லிட்டு போறாரு.
அம்மா, சொல்லிடாத வீட்டை.
ம், கிளம்பியாச்சா? கிளம்பியாச்சா?
சர்ப்ரைஸ், அது ஒரு கிஃப்ட். அம்மா, இன்னைக்கு வாங்கி வச்சிருவியா சைக்கிளை?
ம், இல்லை, நாளைக்கு தான் ஆகணும்.
நான் தூங்க
சியான்சி நாளைக்கு சியான்சி தான்.
அப்புறமா. அம்மா, அம்மா, நான் தூங்கல அப்பாயா. அம்மா, நான் காலையில தூங்குவேன்.
எந்த கிளம்பிட்டு இப்படி தான் பேன் உட்காருவாங்களாக்கும் போய்.
அம்மா, இன்னும் லேட் ஆகும்.
ஆகட்டும், ஒழுங்கா உட்காரு. பேக் கழட்டி வச்சுட்டு உட்காரு. ஆ, நீட்டாக இருக்கணும். இங்கனையாவது இருந்தா
பெஞ்சில் இப்படிதான் இருக்கும்.
அங்கே அவள் எப்படி நீட்டாக உட்காந்துருக்கா, அது மாதிரி உட்காரணும்.
எனக்கு சீட்டு
அப்பா இன்னைக்கு சேர்ந்துச்சு அநியாயத்துக்கு நல்லா
நம்ம அளவு
இன்னைக்கு சும்மா கிடப்பான். டிராயிங் வரைஞ்சிட்டு சும்மா வரைஞ்சிட்டு.
அஞ்சாம் கிளாஸில் இவையும் சியான்சி ஒரே கிளாஸ் போயிடணுமா?
ஸ்கூலுக்கு போகுதுன்னா அப்பா வரணும், ஆட்டுக்குட்டி வரணும்னு சொல்லி நானும் வரேன்.
எப்படி இருங்க சியான்சி?
ஒரே கிளாஸாம்மா?
இல்லை, கிளாஸ் மாற்றுவாங்கல்ல. நீ சொல்லிடுண்ணா, என் அண்ணன் கிளாஸ்க்கு என்னை அனுப்பிடுங்கன்னு
கேட்டுச்சா? ஸ்கூலுக்கு போறான் இவன் சொல்றான் இன்னைக்கு எது இருக்கா, சும்மா டிராயிங் தான் வரலன்னு சொல்றான் இவன்.
சொல்லுவோமா?
அப்ப நானும் வர்றேன், என்னையும் கூட்டிட்டு போவோம்.
ஸ்கூலில் சொல்லுவோமா ஹெச்எம்கிட்ட? ஆ,
ஏன்டா அடிச்சுக்கிட்டே இருக்க?
நான்
தனித்தனியாக போறீங்களா ஒரே கிளாஸ் போறியா? ஒரே கிளாஸா சொல்லிடுவோமா?
அட சும்மா அவளை வம்பு வச்சுக்கிறாதுல.
ஆ, ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட வந்து சொல்லிடுவோமா?
எந்திரிச்சதுலேருந்து ஸ்கூலு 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 ஸ்கூலு
மாமா நீங்கள் போறீங்கல்ல, இந்த சொல்லுவீங்களா?
ஆமாம்,
ஒரே கிளாஸில் இவையும் சியான்சி ஒரே கிளாஸில் இருப்பீங்களாம்.
அப்படிதான் சண்டை.
சொல்லிடுவோம்.
தலை சீவுனதுக்கு போங்களாம்.
சைனா ஸ்கூலுக்கு போச்சுன்னா போக மாட்டா, இப்போ ஸ்கூலு ஸ்கூலாம்.
இதே ஒரு வருஷம் தனியாக இருந்ததுக்கே அந்த பிள்ளை ஓவ வாடி போச்சுடா பிள்ளைய.
விடாத.
பெரியப்பா, பேக் முன்னாடி.
என் பேக் புது பேக்.
ம் ம் உட்காரு.
ஆனாலும் புது பேக் தான்டா, புது பேக் தான்டா அது. எப்ப முன்னாடி உட்காரும்.
உட்காரு உட்காரு சியான். ம்
இதுக்கு தான் இடமே இருக்காதுப்பா. லஞ்சு பேக்கு கீழே வந்துரும் போல. நான் பிடிச்சிக்கிறேன்.
ம்
நீ பிடிக்க வேண்டாம், நானே பிடிச்சேன்.
நல்லா உட்காந்துக்க சியான். நான் ம்
தள்ளி போங்கடா. ஏ கால் வைக்க இடம் இல்லை.
டேய் ஏற்றி விட்றா.
சரி, எல்லாருமே உட்காந்துச்சு.
நல்லா உட்காந்துட்டானா? நல்லா உட்காந்துட்டியாடா?
ஆ உட்காந்து.
நல்லா பிடிச்சிக்கிறேன். சியான் நல்லா பிடிச்சிருக்கீங்களா?
பாய். ஆ.
ஆ.
போயிடலாம். அக்கா அக்கா, இன்னும் 9 நாள் வர்றதுக்கு இந்த இதுக்கு.